ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு உருண்டை குழம்பு யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருக்கும் பிடிச்ச பருப்பு உருண்டை குழம்பையே கொஞ்சம் வித்தியாசமாக மேற்புறம் கிறிஸ்பியாகவும் உட்புறம் ஜூஸியாகவும் புது விதமாக செய்ய போகிறோம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நூறு கிராம் கடலைப்பருப்பு, ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, இதை ஒரு ரெண்டு மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச பருப்பு மிக்சரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதோட நாலு மிளகா வத்தலும் ஒரு டீஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து ஒன்று ரெண்டாக குறகரப்பாக நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு கால் பங்கு பருப்பு முழுசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி அரைச்சி அதை தனியாக ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அரைச்ச பருப்போட சேர்க்குறதுக்காக ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் ஒரு நாலு பல் பூண்டையும், பூண்டு ஆப்ஷனல் தாங்க, விரும்புனா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒமிட் பண்ணிடலாம். அதோட ஒரு நாலஞ்சு கருவேப்பிலையையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த பருப்பு மிக்சருக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதோட நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, ஒரு சில் தேங்காயை பொடியாக நறுக்கி இந்த ஸ்டேஜில் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி பணியாரம் சுடக்கூடிய பணியார கல்லில் குழிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி இந்த உருண்டைகளை வச்சு வேக விடுங்க. பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு இந்த பருப்பு உருண்டைகளை சிலர் வந்து இட்லி பானையில் வச்சு ஆவியில் வேக வச்சு குழம்புல சேர்ப்பாங்க. அப்படி சேர்த்தா கொஞ்சம் உருண்டைகள் கரைஞ்சி குழம்பு ரொம்ப கெட்டியாக அல்வா பதத்துக்கு வந்துடுங்க. அதை தவிர்க்கிறதுக்காகத்தான் நாம் இப்போ பணியார சட்டியில் இதை வேக வச்சு எடுக்கிறோம். நாம் எடுத்துருக்கிற இந்த பருப்பு அளவுக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு உருண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு எவ்வளோ உருண்டைகள் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பருப்பினுடைய அளவுகளை கூட்டி செய்யுங்க. பருப்பு உருண்டைகள் எண்ணெயில் ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அதை ஒரு கரண்டி வச்சு லேசாக திருப்பி விடுங்க. எல்லா பக்கமும் லேசாக செவந்து வரட்டும். பருப்பு உருண்டைகள் எல்லா பக்கமும் செவந்து வர்ற மாதிரி அப்பப்போ திருப்பி விட்டுக்குங்க. அதிகபட்சம் மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே உருண்டைகளுடைய மேற்பகுதி லேசாக செவந்து வந்துருங்க.
உருண்டைகள் வெளிப்புறம் லேசாக செவந்து வந்தால் போதுங்க, உட்புறம் வந்து வெந்திருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம குழம்புல போட்டு திரும்பி வேக வைக்கத்தான் போகிறோம். இந்த ஸ்டேஜில் உருண்டைகளை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு பாதி உருண்டைக்கு தேவையான மாவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி எல்லா மாவையும் இது மாதிரி உருண்டைகளாக செஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது மிக்சர் ஜாரில் நல்ல பெரிய பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளியும் ஒரு தேங்காய் சில்லும் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கக்கூடிய கொஞ்சம் பச்சை மாவையும் சேர்த்து நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் குக்கிங் ஆயில் வச்சு எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தும் சோம்பு ஒரு அரை டீஸ்பூனும் சேர்த்து பொரிய விடுங்க. அதோட நாலு கருவேப்பிலையை பிச்சு போட்டுக்கோங்க. இப்போது ஏற்கனவே நம்ம பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்றை பொடியாக நறுக்கி வச்சுருக்கணுங்க. அதை இந்த ஸ்டேஜில் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்படி வதக்கும் போதே பெரிய சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி இதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதிகமாக போடுறோமோ அந்த அளவுக்கு இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம புளி ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த ஸ்டேஜில் இப்போது இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. தக்காளி குழைவாக நல்லா வேகணும். இதுக்காக ஒரு மூடியை போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. அப்பப்போ மூடியை திறந்து கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தக்காளி தேங்காய் சாந்தையும் சேர்த்து நல்லா வேக விடுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. இதோட குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூனும் மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அதோட மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், குழம்புக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு கொதிக்க விடுங்க. தக்காளியினுடைய பச்சை வாசனையும் நம்ம ஆட் பண்ணக்கூடிய மசாலா பொடிகளுடைய பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வேகட்டுங்க. தக்காளி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நாம் கறி மசால் பொடி ஒரு அரை டீஸ்பூன் வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு கறி மசால் பொடியும் பூண்டும் ஆப்ஷனல் தாங்க, விருப்பம் இல்லாதவங்க அதை விட்டுடுங்க. இப்போது நாம் தயாராக இருக்கக்கூடிய உருண்டைகளை இந்த குழம்புல சேர்த்துக்குவோம். சிலர் கடலைப்பருப்பு மட்டுமே வச்சு இந்த பருப்பு உருண்டை குழம்பு செய்வாங்க. அப்படி செய்யும் பொழுது இந்த உருண்டையானது ரொம்ப ரஃப்பாக இருக்கும், ஹார்டாக இருக்கும். அதே சமயம் கடலைப்பருப்பும் துவரம்பருப்பும் ஈக்குவல் அமௌண்ட்டில் போட்டு சிலர் செய்வாங்க. அப்படி செஞ்சாங்க அப்படின்னா இந்த உருண்டை வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கொல கொலன்னு நெளிவாக இருக்குங்க. இதுக்காக அதில் அரிசி மாவு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குவாங்க. நான் சொல்லியிருக்கிற மாதிரி பருப்பு அளவுகள் எடுத்து உருண்டை குழம்புக்கு பணியார குழியில் வச்சு உருண்டையை ரெடி பண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உருண்டையோட ஷேப் கொஞ்சம் கூட மாறாதுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் பச்சை கருவேப்பிலை ஒரு நாலஞ்சை கிள்ளி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு அடுப்புலேருந்து இறக்கிடுங்க. சூப்பரான உருண்டை குழம்பு ரெடிங்க. இது சாதத்துக்கு ரெண்டு உருண்டையை போட்டு இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப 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 சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye bye.